Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஸ்பாஞ்சியான நட்ஸ் நிறைய யூஸ் பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஒரு கேக்கு செய்ய போகிறோம். இதில் வந்து எக்கு, மைதா எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறது இல்லை. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக கேக் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் சுட சுட ஆவி பறக்கக்கூடிய கேக் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா? வாங்க பாருங்கள் எப்படி ஆவி பறக்குதுன்னு சொல்லிட்டு சுட சுட இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஆறுன பிறகு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவுக்காக உடனே கட் பண்ணிட்டேன். நல்லா ஸ்பாஞ்சியான கேக் வந்து ஈஸியாக பிகினர்ஸும் கூட செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான ஒரு குக்கர் வந்து வச்சுக்கிறேன். ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து வாசர் வந்து ஒரு ஸ்டாண்ட் உள்ள வச்சுக்கலாம். வாசர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். பாருங்கள், வாசர் வந்து எடுத்துட்டு வெயிட் போடாமல் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம் ஸ்டவ்வு. இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப்பு வந்து பால் எடுத்துக்கலாம். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இந்த பால் கூட 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து இதில் டஸ்ட்டு எதுவுமே இல்லை. நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. சர்க்கரை வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு, ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் எடுத்துக்கிறேன். அதில் சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தவிடு ஏதாவது இருந்துச்சுன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்து அதே மிக்சிங் கப்பில் வந்து நம்ம ஆட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தட்டுலேருந்து இந்த கப்புக்கு எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பாலும் சர்க்கரை கரைச்சல் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நான் முதலே சொன்னேன், டஸ்ட் எதுவும் இல்லை, இது கட்டி சர்க்கரை வந்து கரையாமல் இருக்குது. இப்போது இந்த கரைசல் வந்து நம்ம மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சலிச்சு வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவு இதில் சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலந்துக்கோங்க. இப்போ வந்து கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். அது விஸ்க் வச்சு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சர் ஜாரில் வேணாலும் பல்ஸில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்திக்கிறேன். பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடர் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்திக்கிறேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெனிலா எசன்ஸ் வந்து இல்லாதனால நான் ஏலக்காய் தூள் போட்டுட்டேன். நீங்கள் எசன்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள், ஏலக்காயில் இருக்கக்கூடிய அந்த தோல் தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கரையாத மாதிரி தெரியுது. அந்த ஏலக்காயுடைய தூள், சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு நான் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து வாசனை இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் வந்து நான் 1/2 கப் எடுத்துருக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய் இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. அது வாசனை இல்லாத எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும், நெய் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். அங்கங்கே கொஞ்சம் லேசாக தெரியுது இல்லைங்களா, அது வந்து ஏலக்காயுடைய தோல் தான். நீங்கள் கரையலை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நல்லா மாவு வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். அரை கப்பு எண்ணெய் எடுத்திருந்தேன், ஆனால் கொஞ்சம் மீதி வச்சுட்டேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுலில் ஒட்டாத அளவுக்கு பாருங்க, நல்லா வருது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். இப்போது ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நான் எண்ணெய் தடவி இருக்கிறேன். எண்ணெய் தடவிட்டு ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிவிட்டு மீதி வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போது நம்ம பாருங்கள், மாவு அப்போ இருந்ததுக்கு இப்போது 2 நிமிஷம் கழித்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா கட்டி பட்டுருச்சு. இப்போது ஒரு தடவை நல்லா கலந்துட்டு இந்த பவுலில் வந்து நம்ம கேக் டின் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் எடுத்துருக்கிறேன், சில்வரில் இருக்கக்கூடியது. இப்போது டஸ்ட் பண்ணிவிட்டு அதிலேயே நம்ம இந்த பேட்டர் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், அப்படியே லேயர் லேயராக அடுக்கடுக்க ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விழுகுது. இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அந்த கேக் வந்து நல்லா குக்காகி வரும். இப்போ எல்லா மாவும் பேட்டர் வந்து இதில் சேர்த்திட்டு ஒரு டேப் பண்ணி விட்டுடலாம். இந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா உடஞ்சிரும். இப்போ வந்து இந்த மாதிரி டேப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா குக்கர், அந்த குக்கருக்குள்ளே அந்த ஸ்டாண்டில் இதை வச்சிடலாம். நீங்கள் வந்து உப்பு போட்டு வேணாலும் இந்த ஸ்டாண்டு வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த ஸ்டாண்டு மேலே நம்ம ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வைக்கிறோம். ரொம்ப சூடாக இருக்குது. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சேன், ஆனால் எங்கள் ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டவ்வு பொறுத்து அந்த ஹீட் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நட்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே பாதாம் வந்து பிஸ்தா ரெண்டும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். எவ்வளோ வேணாலும் இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் கட் பண்ணி மேலே தூவிக்கோங்க. 15 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா மேலே கொஞ்சம் அப்படியே பபிள் வந்திருக்குது, அப்படியே புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் வேரியேஷன். இப்போ மேலே தூவிக்கலாம். முதலையே நம்ம போட்டோம்னா நட்ஸ் எல்லாம் உள்ளே போயிடும். இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நட்ஸ் வந்து நிறையா சேர்த்திக்கலாம். நட்ஸ் இல்லை போடாமல் இருந்தாலும் நல்லா ப்ளைனாக இருந்தாலும் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நான் வீடியோவுக்காக நட்ஸ் வந்து நிறையா போட்டுட்டேன். நீங்கள் வந்து நட்ஸ் போடாமல் கட் பண்ணி பாருங்கள், சூப்பர்பாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிறதையும் அதில் சேர்த்திட்டு லிட்டு போட்டு இனி ஒரு 30 மினிட்ஸ் வந்து விட்டுடலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு வந்து 45 நிமிஷம் ஆகும். இப்போ நான் 15 நிமிஷத்தில் நம்ம நட்ஸ் போட்டாச்சு. இனி 30 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறேன். ஆனாலும் ஸ்டவ் வந்து ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கேக்கில் மேலே கொஞ்சம் வெடிப்பு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஸ்டிக்கு வச்சு குத்தி பார்க்கலாம். நீ கொஞ்சம் வேகணும். இன்னும் லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னொரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். 45 நிமிஷம்னு நம்ம தேவையே இல்லை. ஒரு சில இதில் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு, ஆறிடுச்சு. ஓரளவுக்கு சூடாக இருக்குது அந்த பவுலு. சுற்றிலும் உங்கள் கத்தியில் இந்த மாதிரி ஓரங்களில் வந்து எடுத்து விட்டுடலாம். உங்களுக்கே தெரியும், ஒட்டாமல் அப்படியே ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது கேக்கு. இப்போ ஒரு பிளேட் எடுத்து நம்ம கவிழ்த்து பார்க்கலாம். ஒட்டாமல் வருது பாருங்கள். நான் சூடாக இருக்குது பாத்திரம், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இதே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒட்டவே இல்லை, கொஞ்சம் கூட ஒட்டலை. சூடாக இருக்கிறனால தான் ஒரு 2 நிமிஷம் நான் 1 நிமிஷம் விட்டுருக்கிறேன். இப்போ திருப்பி போட்டுட்டோம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கட் பண்ணலாம். நம்ம வீடியோவுக்காக உடனே கட் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்லா ஸ்பான்சியாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. இந்த மாதிரி நட்ஸோடு இருக்கும்போது கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நட்ஸ் இல்லாமல் ப்ளைனாக இருந்துச்சுன்னா கட் பண்ணும்போது நல்லா பீஸ் வந்து நல்லா தெரியும். இப்போ குழந்தைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயே செஞ்சால் ஹெல்த்தியான ஒரு கேக் அப்படின்னா எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நட்ஸ் வந்து நான் நிறையா போட்டுட்டேன். ஒட்டவே இல்லை பாருங்கள். கேக்கு நம்மளை எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஆவி பறக்கக்கூடிய கேக் இன்றைக்கி தான் பார்க்குறேன் நானே. சுட சுட ஆவி பறக்கக்கூடிய கேக் வந்து நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த கேக் வந்து பிடிச்சிருக்கும். எங்கள் பாப்பா பாருங்கள், அவசரமாக எடுக்கிறான், இன்ட்ரெஸ்ட்டாக, சூடாக இருக்குது. இப்போது இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ குக்கரில் வந்து எந்த இது இல்லை பாருங்கள். இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்பவும் போல் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த கேக் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, subscribe பண்ணுங்கள். இதுவரையிலும் subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் relatives க்கு ஷேர் பண்ணுங்கள். Happy new year to all 2026. Thanks for வாட்சிங்.